ஓட்டு போட்ட மக்களை ஏமாற்றாதே. ஓட்டு போட்ட மக்களை ஏமாற்றாதே. அமைத்திடு, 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 அமைத்திடு. தார் சாலை அமைத்திடு, தார் சாலை அமைத்திடு, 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 அமைத்திடு. மழைநீர் வடிகால் அமைத்திடு, மழைநீர் வடிகால் அமைத்திடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். KK தம்பிகளின் ஆர்ப்பாட்டம், KK தம்பிகளின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழர் தேசம் கட்சியின் ஆர்ப்பாட்டம், தமிழர் தேசம் கட்சியின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். நகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம், நகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கிறோம், மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். அமைத்திடு, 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 அமைத்திடு. தார் சாலை அமைத்திடு, தார் சாலை அமைத்திடு. ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. ஓட்டு போட்ட மக்களை ஏமாற்றாதே, ஓட்டு போட்ட மக்களை ஏமாற்றாதே. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். வார்டு கவுன்சிலரை கண்டிக்கிறோம், வார்டு கவுன்சிலரை கண்டிக்கின்றோம்.
இந்த பகுதியின் வரலாற்றிலே முதல் முறையாக மச்சுவாடி கொட்டகைக்காரத்தெரு பகுதியை சேர்ந்த மக்கள் இன்றைக்கு அடிப்படை வசதிகள் கேட்டு தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்க சார்பிலும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்களே, இவர்களின் கோரிக்கை என்ன என்பதனை குறிப்பெடுக்க வருகை தந்திருக்கக்கூடிய உளவுத்துறை நண்பர்களுக்கும் பாதுகாப்பை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களுக்கும் ஆர்ப்பாட்ட களத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய எனது அன்பான உறவுகள் அனைவருக்கும் முதல்நிலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புதுக்கோட்டை நகராட்சிக்கு உட்பட்ட 10வது வார்டிலே மொத்தம் 18 பகுதிகளை உள்ளடக்கிய பகுதி இந்த மச்சுவாடி கொட்டாயக்கத்தர் 10வது பகுதி. இந்த 18 பகுதியிலும் பெரும்பான்மையாக வாழக்கூடிய சமூக மக்களை காட்டிலும் 10வது வார்டு கொட்டாயக்காரத்தெரு பகுதியிலே அதிக பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு சமூகம் முத்தரையர் சமூகம். இப்படி இந்த முத்தரையர் சமூகம் பெரும்பான்மையாக வாழக்கூடிய பகுதியிலே எதற்காக நாங்கள் தார் சாலை அமைக்க வேண்டும் என்று நாங்கள் போராடுகிறோம் என்று கேட்டால், இந்த பகுதியில இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் பந்தல் கட்டுவதையும் பிளக்ஸ் பேனர் கட்டுவதையுமே தொழிலாக பார்த்து வருகின்றார்கள். இப்படி இருக்கையில் கட்டுமான பொருட்களை ஏற்றிக்கொண்டு, பந்தல் கட்டுமான பொருட்களை ஏற்றிக்கொண்டு ஒரு நாளைக்கு 50க்கும் மேற்பட்ட 4 சக்கர வாகனங்களும் வந்து செல்கின்றது. அது மட்டுமல்லாது மளிகை கடைகளுக்கு சரக்கு சாமான்களை ஏற்றிக்கொண்டோம் பள்ளி குழந்தைகளை அழைத்துச் செல்வதற்கு பள்ளி வாகனமும் வந்து செல்கின்றது. இப்படி நகரின் முக்கிய பகுதியாக இருக்கக்கூடிய இந்த மச்சுவாடி கொட்டாயத்தெரு பகுதியின் தார் சாலை எப்படி இருக்கிறது என்று கேட்டால், நீங்க அந்த பகுதிக்கு வந்து பார்த்தா தெரியும். அந்த பகுதியோட ஒரு பகுதியில இருந்து இன்னொரு முக்கத்துக்கு நீங்க ஆளை ஒரு கர்ப்பிணி பண்ண கூட்டி போனீங்கன்னா போற வழியிலே அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்துரும். அப்படி இருக்க அந்த பகுதியின் தார் சாலை. இந்நிலையில் இதை சரி செய்து தருமாறு வார்டு கவுன்சிலரிடமும் பலமுறை கோரிக்கை மனு கொடுத்துள்ளோம். பலமுறை கோரிக்கை மனு கொடுத்தும் வார்டு கவுன்சிலர்கள் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் இந்த பகுதி மக்களிலே இந்த பகுதி மக்களின் கோரிக்கைகளை ஏற்காத அரசியல் கட்சிகளாக, எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, ஆண்ட கட்சிகளும் சரி, ஆளுகிற கட்சிகளும் சரி, இந்த பகுதி மக்களை அரசியல் சார்ந்த கூட்டத்திற்கும் ஆர்ப்பாட்டத்திற்கும் கூட்டம் காட்டுவதற்காக மட்டுமே அழைத்துச் செல்கின்றார்கள். அதை தவிர இந்த மக்களுக்கான சேவைகளை செய்து தருவது கிடையாது. அரசியல்வாதிகள் தான் இவ்வாறு இந்த மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்றால், இந்த பகுதியில தார் சாலை அமைக்க சொல்லி மாவட்ட நகராட்சியிடம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் பல முறை மனு கொடுத்துள்ளது. அரசியல்வாதிகள் தான் ஏமாற்றி விட்டார்கள், அரசு அதிகாரிகளாவது நமக்கான தேவைகளை செய்வார்கள் என்று நம்பி அவர்கள் கொடுத்த மனு கொடுத்து ஏமாந்ததுதான் மிச்சம்.
தன்னை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கும் தன் பகுதியில் உள்ள மக்களுக்கும் அதன் சேவைகளை செய்து தராத மாவட்ட நிர்வாகமும் நகராட்சி நிர்வாகமும் இருந்தால் என்ன, இல்லாமல் இருந்தால் என்ன? இப்படி தொடர்ச்சியாக இந்த பகுதி மக்களை இந்த அரசும் நகராட்சியும் மாவட்ட நிர்வாகமும் தொடர்ந்து புறக்கணிக்கும் என்றால் இனி வரக்கூடிய காலங்களிலும் தேர்தலிலும் மிகப்பெரிய எதிர்ப்பை இந்த சமூக மக்கள் நாங்கள் எதிர்ப்பை தெரிவிப்போம் என்று சொல்லிக்கொண்டு, அது மட்டுமல்லாது மிக விரைவில் அந்த பகுதியிலே தார் சாலை மற்றும் மழைநீர் வடிகால் வாய்க்கால் அமைக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தை தமிழர் தேசம் கட்சி சார்பிலும் வீரமுத்தரையர் மன்றங்கள் சார்பிலும் முன்னெடுத்து செல்வோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் அண்ணன் செம் மகிடேசன் அவர்களை கண்டன பேருரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த பெரியவர்களே, இங்கு இந்த மாலை வேளையிலே அடிப்படை வசதிகளுக்காக கூடியிருக்கிற தமிழ் தேசம் கட்சியினுடைய நிர்வாகிகளே, வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, 2 வருடங்கள் இந்த புதுக்கோட்டை நகராட்சி மன்றம் செயல்பாட்டிற்கு வந்து 2 வருடங்கள் முடியவிருக்கிறது. பெரியவர்களே, இந்த 2 வருடங்களில் இன்றும் கூட அடிப்படை வசதிகளுக்காக
அந்த பந்தல் கட்டுமானத்துக்கு பாதிக்கப்பட்டு அந்த பகுதியில் கட்டுமான பொருட்களை ஏற்றுவதற்கு ஒரு நாளைக்கு 100க்கும் மேற்பட்ட நான்கு சக்கர வாகனங்கள் அப்படியே முக்கிய பகுதியாக இருக்க அந்த பகுதியில் வந்து தார் சாலை பார்த்தீங்கன்னா கடந்த எனக்கு தெரிஞ்சதுலேருந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. இப்போ இந்த ஆட்சி அமைச்சதுலேருந்து இன்னும் அந்த சாலை போட வேண்டும், நீங்கள் சீக்கிரம் சாலை அமைச்சு தரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வார்டு கவுன்சிலருக்கும் நகராட்சி ஆணையருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மனு கொடுத்து கடந்த ஒரு வருடங்கள் ஆயிடுச்சு. இன்னும் இவங்க நடவடிக்கை எடுக்கலை. இனி வரக்கூடிய காலங்களில் இதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தமிழக தேச சார்பிலும் வீரமுத்தமிழர் சங்கம் சார்பிலும் அடுத்த கட்ட போராட்டம்.
பொதுவாக புதுக்கோட்டை நகராட்சியில் 42 வார்டு இருக்கு. குறிப்பாக ஸ்பெசிஃபிக்காக அந்த 10வது வார்டை மட்டும் குறிப்பிட்டு நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்க. மற்ற இடத்துல சாலைகள் அப்படி தானே இருக்கு?
நாங்கள் குறிப்பாக நாங்கள் ஏன்னா அது 10வது வந்து ஒரு முக்கியமான பகுதி. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அங்கே வேலை பார்க்குற மக்கள் எல்லாமே அன்றாட வேலையை வந்து அந்த கூலி தொழில் பார்க்குறது தான், பந்தல் கட்டுறது தான் வேலை. அப்படின்னு ஒவ்வொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீதியில இருந்து 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள். நாங்கள் எல்லா குறிப்பாக நாங்கள் ஏன் கொட்டகைத்தெருவில் வந்து சொல்கிறோன்னா அந்த பகுதியில் மட்டும்தான் இன்னும் அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்யலை. மழைநீர் வடிகால் ரோடு மட்டும் கிடையாது, மற்ற எந்த அடிப்படை வசதியும் செய்யலை. இங்கே டவுனுக்கு 40 வார்டுலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவு கூட எல்லா பகுதியிலும் சாலை போட்டாங்க. அந்த 10வது வந்து சாலை போடலை. அடுத்த கட்ட நடவடிக்கை இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அப்புறமும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்கள் அடுத்த கட்ட ஆர்ப்பாட்டம்.
அப்படியாக இந்த 2 வருடங்கள் இந்த நகராட்சி மன்றம் துவங்கி இந்த 2 வருடங்களில் அவர்கள் என்ன சாதித்திருக்கிறார்கள் என்று நமக்கு சந்தேகம் எழுகிறது. பெரியவர்களே, ஒரு நகராட்சிக்குட்பட்ட 42 வார்டுகளில் அந்த அன்றாடங்காய்ச்சிகளாக அறியப்படுகிறது அந்த கொட்டகை தொழிலாளர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய அந்த 10வது வார்டு கொட்டகைக்கார தெருவில் இப்ப வரைக்கும் மழைநீர் வடிகால் செஞ்சு கொடுங்க, சாலை வசதி செஞ்சு கொடுங்கன்னு இந்த மக்கள் வீதிக்கு வந்து போராடக்கூடிய நிலைமை வந்திருக்குன்னா அவர்கள் எதில் அதிக கவனம் செலுத்துகிறார்கள்? இந்த நகராட்சி மன்றமும் சரி, இந்த மாவட்ட நிர்வாகமும் சரி, எதில் அதிக கவனம் செலுத்துகிறார்கள் என்கிற கேள்வி எழாமல் இல்லை. இதே கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்பு, இப்ப டிசம்பர் 2023, இந்த டிசம்பர் 2023க்கு முன்னாடி 2022 டிசம்பர்ல இதே புதுக்கோட்டை நகராட்சியில ஒரு பெரிய சலசலப்பு வந்தது நகர் மன்றத்துல. அப்ப என்னன்னா 42 வார்டுல 23 வார்டு திமுக கவுன்சிலர் இருக்காங்க. அப்ப பொறியாளர்கள் எல்லாம் வந்து 10 லட்சம் வரைக்கும் அவங்களுக்குள்ள ஒதுக்கிக்கிறாங்க. இந்த திமுக கவுன்சிலர்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் மட்டுமே நிதி ஒதுக்கீடு செய்து வேலை செய்யறாங்க. மற்ற பகுதிகள், மற்ற கட்சி சார்ந்து மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நிதி ஒதுக்குவதும் இல்லை, வேலை எதுவும் நகராட்சி மன்றத்திலிருந்து செய்வதும் இல்லை சொல்லிட்டு வெளிநடப்பு செஞ்சாங்க.
இப்ப ஒரு வருஷம் ஆச்சு அந்த நிகழ்வு நடந்து. ஆனா பெரியவர்களே, இந்த 10வது வார்டு ஆனது ஒரு திமுக கவுன்சிலர் என்பதை நீங்க மறந்துவிட வேணாம். இந்த திமுக கவுன்சிலர் இருக்கக்கூடிய இந்த வார்டுலயே அவங்க செய்யல அப்படிங்கிற பொழுது அவங்க இந்த மக்களுக்கு என்ன செய்து விட போகிறார்கள்? இப்போ வடக்கையும் சரி, தென் தமிழகத்திலையும் சரி, வட தமிழகத்திலும் சரி அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கிறது பெரியவர்களே. வெள்ளக்காடாக இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இப்ப நாளை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இது மாதிரியான பகுதிகளில் மழைநீர் வடிகால் வசதி ஏற்படுத்தி கொடுத்து வருமுன் காப்போம் என்கிற ஒரு அடிப்படை புரிதலற்ற இந்த நகராட்சி நிர்வாகம் இந்த மக்களுக்காக எதை செய்து கொடுக்க போகிறது என்கிற கேள்விகளுடன் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பெரியவர்களே. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இந்த பேரூராட்சி, இந்த நகராட்சி நிர்வாகம் என்ன அப்படி பெருசா செஞ்சுட்டாங்கன்னு எடுத்து பார்த்தோம்னா நிறைய பூங்காக்கள் கட்டிட்டு இருக்காங்க. இந்த பூங்காக்கள் புதுக்கோட்டை நகராட்சியில பூங்காக்கள் பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு 28 பூங்காக்கள் இருக்கு பெரியவர்களே. அடிப்படை வசதிகள் கூட நிறைவேறாத, பூர்த்தியாகாத இந்த புதுக்கோட்டை நகராட்சியில பூங்காக்களோட தேவை என்ன வந்ததுன்னு பார்த்தா கோடி கணக்குல 9 கோடி 5 கோடின்னு கோடி கணக்குல ஒதுக்கீடு செய்து பூங்காக்கள் கட்டுறாங்க. லேண்ட்ஸ்கேப்பிங் ப்ராஜெக்ட் சொல்லுவாங்க. இந்த பூங்காக்கள் ஏன்டா இப்படி கட்டுறாங்கன்னு பார்த்தா அதுலதான் அதிகமா கொள்ளையடிக்க முடியும். 40% வரை ஒரு பிளான்டேஷன் சொல்லக்கூடிய அந்த மரக்கன்று நடணும்னா அதோட டெக்னிக்கல் ஸ்பெசிபிகேஷன் வாங்கி பாத்தீங்கன்னா தெரியும். 1 மீட்டருக்கு 1 மீட்டர் குழி எடுத்து அதுக்குள்ள வந்து ஸ்வீட் சாயில் சொல்லப்படுற அந்த மண்ணை நிரப்பி அப்படிதான் வந்து அந்த லேண்ட்ஸ்கேப்பிங் ப்ராஜெக்டே பண்ணுவாங்க. அப்ப அந்த பூங்காக்கள் இது யாரும் வந்து போய் ஆய்வு பண்ணி பார்க்க போறது கிடையாது பெரியவர்களே. இந்த பூங்காக்கள் ப்ராஜெக்ட்ல இந்த புதுக்கோட்டை நகராட்சி நிர்வாகம் 40% வரை கொள்ளையடிப்பதற்காக எங்க பார்த்தாலும் பூங்காக்கள் ப்ராஜெக்ட்ஸ் அதிகமா கொண்டு வர்றாங்க. அங்க பூங்கா அமைச்சோம், இங்க பூங்கா அமைச்சோம் அப்படின்ட்டு. அப்ப ஏற்கனவே 28 பூங்காக்கள் இருக்கு. திரும்ப பூங்காக்கள் எதற்காக அப்படின்னு இந்த மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்டோம்னா அவங்கள்ட்ட நியாயமான பதில் கிடையாது. ரோடு இல்ல, சரியான முறையான மழைநீர் வடிகால் வசதி இல்ல. ஆனா அந்த புதுக்கோட்டை நகராட்சி பூங்காக்கள் மட்டும் கட்டுறாங்களே ஏன்னு பார்த்தா காரணம் அதுதான். ஒரு 10 கோடியில வந்து 4 கோடிய அழகா சுருட்டலாம். பேவர் புட்பாத் போட்டோம், பேவர் போட்டோம், கிட்ஸ் பார்க் போட்டோம், சில்ட்ரன்ஸ் பூங்கா போட்டோம், சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா போட்டோம்ட்டு இவங்க வந்து ஒரு 10 கோடி ப்ராஜெக்ட்ல 4 கோடி வரைக்கும் கொள்ளையடிப்பாங்க. இதுல 15% கமிஷன் வந்து அதிகாரிகளுக்கு மட்டுமே போகுதுங்கிற நமக்கு தகவல். அன்பார்ந்த பெரியவர்களே, இப்படியான ஒரு நகராட்சி நிர்வாகம் தான் இப்பொழுது புதுக்கோட்டை நகராட்சி பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடியது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் வெற்றி பெற்று மரியாதைக்குரிய திரு பால்ராஜ் அவர்கள் 2 வருஷத்துல என்ன பண்ணாங்க? தொடர்ச்சியா 3 முறை கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
ஊராட்சி செயலாளர் இந்த நகர்ப்புறத்துல இந்த 10வது வார்டு செயலாளர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. அதன் பிறகு மாவட்ட நிர்வாகத்திட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் இது மாதிரி கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கை நீர்த்து போய் காலதாமதம் ஏற்பட போய் முன்னெச்சரிக்கையாக இதெல்லாம் பண்ணி கொடுங்கன்னு இந்த மக்கள் இங்கு வந்து தமிழ் தேசம் கட்சியின் சார்பிலும் வீரமுத்திரை முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் நாங்கள் பெரிதும் போற்றி மதிக்கக்கூடிய மரியாதைக்குரிய கே கே செல்வகுமார் தலைவர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பெரியவர்களே. அப்ப இவர்களுடைய நோக்கம்தான் என்ன? ஏன்னா 2 வருஷம் ஆச்சு, எந்த வார்டுலையும் உருப்படியான செயல் இல்ல. அப்ப 10வது வார்டுல என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னம்னா அவங்களுடைய சொத்து மதிப்பை உயர்த்திருப்பாங்க. ஏன்னா இப்போ வெற்றி பெற்ற அந்த கவுன்சிலரோட டேட்டாவை எடுத்து பாத்தீங்கன்னா 1,04,00,000 சொத்து இருக்கிறதா அவர் காட்டியிருக்காப்புல. அப்ப அந்த 1,04,00,000 சொத்து அவர் பேர்ல இருக்கு அப்படின்னு காட்டியிருக்காப்புல. அவருடைய மனைவி பேர்ல 33,55,000 இருக்குன்னு காட்டியிருக்காப்புல. குடும்ப உறுப்பினர் 2 பேர்ல LIC 6-6 லட்சம் இருக்குன்னு காட்டியிருக்காப்புல. இன்னைக்கு போய் இந்த ஈடின்னு சொல்லக்கூடிய இவங்க போய் அவங்க ஆய்வு பண்ணாங்கன்னா உண்மையிலே 1 கோடி தான் இருக்குன்னு பார்த்தா இந்த 2 வருஷத்துல அதைத்தான் பெருசா ஆக்கியிருப்பாங்க, அதைத்தான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிருப்பாங்க, அதைத்தான் வந்து அதிகபட்சத்துல இந்த அடுத்த எலெக்ஷனுக்குள்ள முடிஞ்ச வரைக்கும் வாரி சுருட்டிடலான்னு சுருட்டிக்கிட்டே இருப்பாங்க. எம்பி எலெக்ஷன் வரப்போது கோடி கோடியா தேவைப்படும். அப்ப சம்பாதிக்கிறதுல கொள்ளையடிக்கிறதுல மட்டுமே இந்த கவுன்சிலர்களுக்கு நோக்கம் இருக்கிறது. பெரியவர்களே, அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து இந்த மக்களை நல்லபடியா ஒரு சுகாதாரம் உள்ள, ஒரு தன்னிறைவு, ஒரு அடிப்படை கல்வி, ஒரு சுகாதார தன்னிறைவு உள்ள சாலை வசதி உள்ள அடிப்படை கட்டமைப்புள்ள ஒரு பகுதிகளில் இவர்களை வாழ வைக்கலாம் என்கிற அந்த புரிதல் அற்ற இந்த அரசியல்வாதிகள், ஆளுகிற இந்த அரசியல்வாதிகள், இந்த 10வது வார்டு கவுன்சிலர் என்ன பண்ணிருக்காங்க? இப்ப வரைக்கும் உன்னால முடிஞ்சதை பாத்துக்க அப்படிங்கிறாங்க, உன்னால முடிஞ்சதை பாத்துக்க அப்படிங்கிறாங்க. அப்ப உங்களால முடிஞ்சதை பாக்கணும்னா வீதிக்கு வந்துட்டோம். அடுத்த கட்டமா இந்த ஒட்டுமொத்தமா இந்த நகர்மன்ற கூட்டம் எப்பெல்லாம் நடக்குதோ அன்னைக்கு முற்றுகையிட்டு மிகப்பெரிய போராட்டத்தை எங்களுடைய தலைவர் கே கே செல்வகுமார் அவர்கள் தலைமையில் நடத்துவோம். காரணம் என்னன்னா, இது ஒரே முறையா தொடர்ச்சியா 42 வார்டுல ஒரு வார்டுல எழக்கூடிய பிரச்சனை. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த முத்திரை சமுதாய மக்கள் அதிகமா வாழக்கூடிய பகுதிகளில் தான் இவங்க இந்த வேலையை காட்டுறாங்க. ஏன்னா அவங்க காலங்காலமா வந்து கேள்வி கேட்க தெரியாம பழகிட்டாங்க. அவங்களுடைய பிரச்சனையை உணர்ந்து எப்படி வீதிக்கு வருவாங்க அப்படிங்கிற அவங்களோட அசால்ட்டு. அப்ப அந்த அசால்ட்டு அஜாக்கிரதை என்ன பண்றாங்கன்னா, இங்க இந்த மக்கள் அப்படி கிடையாது. எங்களுடைய தலைவர் கே கே செல்வகுமார் எதிர்த்து கேள்வி கேட்க மட்டுமில்லாம கையை உயர்த்தி கரம் உயர்த்தி கோஷமிட்டு போராடவும் கத்துக் கொடுத்திருக்காங்க. எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர இந்த நகராட்சி நிர்வாகம், இந்த மாவட்ட நிர்வாகம், இந்த 10வது வார்டு கவுன்சிலர் முறையா களத்துக்கு வந்து ஆய்வு செஞ்சு அந்த சாலை வசதி ஏற்படுத்தி கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். அந்த மழைநீர் வடிகால் வசதி ஏற்படுத்தி கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். சின்ன சின்ன விஷயம், பூங்காக்கள் கட்டுவதில் உங்களோட ஆர்வத்தை காட்டாதீங்க. நாங்க அதைத்தான் சொல்றோம். பூங்காக்கள் வந்து கேளிக்கைகளுக்காக கட்டப்படுவது. மக்களோட அன்றாட பிரச்சனைகள் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. மக்களோட அன்றாட பிரச்சனைகள் என்ன? சாலை வசதி அடிப்படை தேவை. அந்த பகுதியில அந்த குடிசை அந்த கொட்டகைக்கார தெருவுல அடிக்கடி வாகனங்கள் வருது போது, அதனால வந்து அந்த சாலை பகுதி டேமேஜ் ஆகும். அதனால அந்த வாகனங்கள் வரப்போக இருக்கக்கூடிய அந்த சாலை தான் முதல்ல வந்து கவனிக்கப்பட்டு அந்த சாலை போடணும். அதுவுமே குண்டும் குழியுமா இருந்தா நாளைக்கு இந்த 42 வார்டுலையும் நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு பெரியவர்களே. இந்த அதிகாரிகள், இந்த ஆளுகிற அரசியல்வாதிகள் நம்மை வாக்கை மட்டும் பெற்றுக்கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் பெரியவர்களே. அதைத்தான் நாங்க சொல்ல வர்றோம். இவங்களுக்கு முறையான சாலை வசதி இல்லை, முறையான வடிகால் வசதி இல்லை. இன்னும் எடுத்துக்கிட்டோம்னா இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல எண்ணிக்கை அடிப்படையில குடிநீர் வசதி கேட்டு எத்தனையோ போராட்டம் பண்ணிருக்காங்க. அப்போ அடிப்படை வசதி எல்லாமே தேங்கி நிற்கும் போது இந்த அதிகாரிகள், இந்த அரசியல்வாதிகள், இந்த நகர்மன்ற உறுப்பினர்கள் எதை செய்து கொடுத்தார்கள் அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. அப்போ இந்த நகர்மன்றத்துல அடுத்தபடியாக வரக்கூடிய நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு சம்பாதிக்கிற வேலையை மட்டுமே பார்த்திருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகமும் எழுகிறது பெரியவர்களே. ஏன்னா இப்ப வரைக்கும் உருப்படியா எந்த இடத்துல எதுவுமே பண்ண கிடையாது. இவ்வளவு தூரம் வீதிக்கு வந்து கோஷமிடக்கூடிய ஒரு கோரிக்கையை கேட்டு கத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை யார் உருவாக்கியது? இந்த புதுக்கோட்டை நகராட்சி நிர்வாகம் தான் உருவாக்கியது. அவர்களுக்கு முதல் முறையாக இந்த கோரிக்கை வைத்த பொழுது உடனடியாக கவனத்தில் எடுத்துக் கொண்டிருந்தாங்கன்னா சரி, இவங்க மக்களுக்காக இருக்காங்க, மக்களுக்காக செய்து கொடுப்பார்கள் பார்க்கலாம். ஆனா இப்ப வரைக்கும் அவங்க எதையுமே கண்டுக்கல. இனியும் அவங்க கண்டுப்பாங்களா அப்படின்னு அசால்ட்டு. ஏன்னா முழுக்க முழுக்க வந்து நம்ம எல்லா இடத்துலயும் பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த 42 வார்டு இருக்கு இந்த நகராட்சியிலனா அந்த ஆண்டு வருவாயை எடுத்து பார்த்தோம்னா ஒரு இவங்க செலவு கணக்கு மட்டுமே 42 கோடி காட்டுறாங்க. வருவாய் நிதியில இருந்து இவ்வளவு கோடி செலவு பண்ணோம் அப்படின்ட்டு. அந்த 42 கோடி செலவு பண்ணாங்கன்னா அதுல இன்கம் சோர்ஸ்னு பார்த்தோம்னா 30 கோடி காட்டுறாங்க, 10 கோடி வந்து வருமானத்தை மீறி செலவு பண்றாங்கிறாங்க. ஆனா களத்துல வந்து பார்த்தோம்னா ரோட்லயும் சரி அந்த தெருவுலையும் சரி இவங்க செலவு பண்ணதுக்கான அடையாளமே இல்ல, தடமும் கிடையாது. அப்ப எதற்காக இவங்க செலவு பண்ணிருப்பாங்க? இந்த புதுக்கோட்டை நகராட்சி செலவு பண்ணன்னு சொல்லிட்டு பொய் கணக்கு எழுதி இவங்க கல்லாவை நிரப்பிட்டு போயிட்டாங்களா அப்படிங்கிற சந்தேகம் எழுகிறது பெரியவர்களே. நீங்க முறையா செலவு காட்டுறீங்க. உங்களோட வெப்சைட்லயே எடுத்து பாருங்க, நகராட்சி புதுக்கோட்டை நகராட்சி வெப்சைட்ல போன வருஷம் இவ்வளவு செலவு பண்ணிருக்கன்னு சொல்றீங்க.
ஆனா எங்க செலவு பண்ணீங்க, எதுல செலவு பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு களத்துல வந்து மக்கள் எங்களுக்கு இது இல்ல அப்படின்ட்டு தொடர்ச்சியாக போராடி வருகிறார்கள். அப்ப நீங்க போராடக்கூடிய ஒரு சூழலை தான் நீங்க உருவாக்கி இருக்கீங்க. அப்ப அடுத்த முறை இந்த மாதிரி இந்த பகுதி மக்கள் தன்னெழுச்சியாக திரளுவார்களானால் ஒட்டுமொத்த தமிழர் தேசம் கட்சியினுடைய புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமல்லாது அருகில் உள்ள அனைத்து மாவட்டங்களையும் திரட்டி ஒரு மிகப்பெரிய மாவட்ட ஆட்சியர் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் நாங்கள் சொல்லிக்கிறோம். ஏன்னா இது ஒவ்வொரு முறையும் மனு மட்டுமே கொடுத்துட்டு இருந்தா இந்த மக்கள் வந்து அலைஞ்சு அலைஞ்சு அவங்களுக்கான நேர விரயம் கால விரயம் கண்டிப்பாக உண்டு. அப்போ இதுக்கான தேவை, அடிப்படை தேவை, இதை நீங்கள் தான் செய்து கொடுக்க வேண்டும் பெரியவர்களே. அதனால் இனி வருங்காலங்களில் இது மாதிரி இந்த நேர விரயம் காலதாமதம் ஏற்படுத்தாம இந்த புதுக்கோட்டை நகராட்சி நிர்வாகம் இந்த கொட்டகை 10வது வார்டு கொட்டகைக்கார தெரு மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து, சாலை வசதி ஏற்படுத்தி கொடுத்து, மழைநீர் வடிகால் வசதி ஏற்படுத்தி கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கை தரம் மேம்பட உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வழி விடைபெறுகிறேன். நன்றி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழர் தேசம் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம். KKS தம்பிகளின் கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நகராட்சி நிர்வாகத்தை, நகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை, மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். செய்து கொடு, செய்து கொடு, செய்து கொடு, செய்து கொடு. நகராட்சி நிர்வாகம் செய்து கொடு, நகராட்சி நிர்வாகம் செய்து கொடு, செய்து கொடு, செய்து கொடு. சாலை வசதி செய்து கொடு, சாலை வசதி செய்து கொடு, செய்து கொடு, செய்து கொடு, வடிகால் வசதி செய்து கொடு, வடிகால் வசதி செய்து கொடு என்று கேட்டு ஆர்ப்பாட்டம், என்று கேட்டு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழர் தேசம் கட்சியின், தமிழர் தேசம் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். KKS தம்பிகளின் கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், நகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழர் தேசம் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம்.
அடுத்ததாக வழக்கறிஞர் மதியழகன் உரையாற்றுவார்.
இந்த மாலை பொழுதில் புதுக்கோட்டை மாவட்டத்தின் டவுன் பகுதியில், புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே முத்தரையர்கள் பெரும்பான்மையாக வாழ்கிற மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு விதமான ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தி காமிச்சிருக்கோம். பெரிய அளவுல நிகழ்த்தி காமிச்சிருக்கோம். இங்க இருக்க காவல்துறைக்கு தெரியும், அரசியல்வாதிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். தொடர்ச்சியா ஒரு பகுதியில வாழ்ற முத்தரையர்களை புறக்கணிப்பதே வேலையா அதிமுகவும் திமுகவும் கையில வச்சிருக்கீங்க. எங்க மக்கள் அமைதியானவர்கள், அவர்கள் உழைப்பார்கள், உழைப்பாளி, விவசாய சமூகத்தை சேர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட சூழலில் அப்படி வாழ்கின்ற சமூகத்தை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வீதிக்கு வர வச்சிருக்கீங்க. அப்படின்னா உங்களோட நிர்வாகம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கங்க. அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலருக்கு கண்டனமா தெரிவிச்சுக்கிறோம். இதுக்கப்புறமும் நீங்க இந்த செவிசாட்சி இந்த நிர்வாகத்தை நீங்க எடுத்து நடத்தி செவிசாட்சி சாலை வசதி அமைச்சு கொடுக்கல அப்படின்னா முதல்ல உங்க வீடை முற்றுகையிட்டு இந்த மக்கள் தயங்க மாட்டான். அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
தலைவர் அவர்கள் இந்த மக்களை நல்வழிப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. நீங்க வேற வழியில திசை திருப்பி விட்டுறாதீங்க. அதனால அந்த பகுதியில் உள்ள கவுன்சிலரும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியா நடவடிக்கை எடுத்து இந்த மக்களுக்கான சாலை வசதி அமைத்தர வேண்டும். அப்படி அமைத்தரல அப்படின்னா மிகப்பெரிய சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் புதுக்கோட்டையில் அறிவிக்கப்படும். தலைவர் தலைமை தாங்குவாரு. தலைவரோட தலைமையில மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடக்குங்கிறத இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மூலம் தெரிவிச்சுக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கே கே தம்பிகளின் ஆர்ப்பாட்டம், கே கே தம்பிகளின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழர் தேசம் கட்சியின் ஆர்ப்பாட்டம், தமிழர் தேசம் கட்சியின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். கவுன்சிலரை கண்டிக்கிறோம், கவுன்சிலரை கண்டிக்கிறோம். அமைத்திடு, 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 அமைத்திடு. தார் சாலை அமைத்திடு, தார் சாலை அமைத்திடு. கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். மாவட்ட நிர்வாகம் கண்டன ஆர்ப்பாட்டம்.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும், 10வது வார்டு பொதுமக்களுக்கும் மற்றும் தமிழர் தேசம் கட்சியின் வீரமுத்திரமன்ற சங்க நிர்வாகிகளுக்கும் மாநில தகவல் தொழில்நுட்ப அண்ணன் மகிழேஸ்வரன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.